வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு பெண் தன் காதலனுக்கு எழுதுவது போல் கவிதை எழுதியுள்ளேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மாமனே, உன் கண்கள் என்ன காமன் கணையா? உன் கண்களை கண்டாலே ஆசை பெருகுதே, காமம் ஊற்றெடுக்குதே. அன்பனே, உன் அடர்த்தியான மீசையில் ஒளிந்து கொள்ள வேண்டும். ஓயாமல் உன் இதழோடு என் இதழ் பதிக்க வேண்டும். என் நாயகனே, உன்னிடம் நான் இழந்தது நாணத்தை மட்டுமல்ல, என்னையும் தான். காதலனே, உனக்கென்ன காதலை சொல்லிவிட்டு சென்று விட்டாய். காலை மாலை தெரியாமல் கட்டிய ஆடையும் கழன்று விழ கட்டிய ஆடையும் கழன்று விழ கட்டுடல் மெலிந்து போய் காத்திருக்கிறேன். மாமனே, நீ ஒன்றும் மன்மதன் இல்லை. ஆனாலும் உன்னை நினைத்தாலே நெஞ்சுக்குள் தேனாரும் பாலாறும் ஓடுதே. அன்பனே, அதிகாலையில் நீ நீராடி வருகையில் ஆடையாய் என்னை உடுத்தி கொள்ள வேண்டும். அந்த அணைப்பின் இறுக்கத்தில் தென்றலுக்கும் வேர்க்க வேண்டும். என்னவனே, எங்கே போனாய்? பசலை படர்ந்து பசலை படர்ந்து என்னை பாடாய்ப்படுத்துது. கரும்பான உன் காதலி துரும்பாக இளைக்கும் முன்னே வந்துவிடு, முத்தங்கள் தந்துவிடு. கண்ணாளனே, திரண்டு உருண்ட உன் தோள்களில் நான் தொத்திக் கொள்ள வேண்டும். பரந்த உன் மார்மீது படுத்து கொள்ள வேண்டும். அடுக்கலையில் நான் அடிசல் வடிக்கையில் நீ குறும்புகள் செய்ய வேண்டும். கருமான அந்த தருணங்கள் நடை தளர்ந்தாலும் தவறாமல் நிகழ்த்த வேண்டும். நாயகனே, நாயகனே, இரவில் உன் அணைப்பில் நான் இல்லாததால் வாடிய என் முகத்தைக் கண்டு நிலாமங்கை நகைக்கிறாள். நீ முத்தமழை பொழியும் போது குத்தும் உன் மீசையால் எனக்குள் மோகமழை பொழியுது. ஆசை அணை உடைத்து பாயுது. அதிகாலை தாண்டியும் ஆசை அலை ஓயவில்லை. அதிகாலை தாண்டியும் ஆசை அலை ஓயவில்லை. நன்றி. இந்த கவிதைகள் பிடித்திருந்தால் கமெண்ட் பக்கத்தில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.